ஹலோ,
யா வணக்கம், சொல்லுங்க. யார் எங்கேருந்து பேசுறீங்க?
இதுல திருநெல்வேலியில இருந்து பேசுறேன் சார், டிவிகேல இருந்து.
ஆ வணக்கம், சொல்லுங்க சார்.
ஆ, எதுக்கு சார் நீங்க டிவிகேக்கு அகைன்ஸ்டாவே பேசிக்கிட்டு இருக்கீங்க?
நடிகர் விஜய் வந்துட்டு அரசியலுக்கு வரும்போது அரசியல் பரவல் பேசுறோமே தவிர தனிப்பட்ட நமக்கு என்ன இருக்கு? நீங்க தான் என்ன பண்றீங்க, உணர்ச்சிவசப்பட்டு தப்பா நினைக்கிறீங்க. விஜய்க்கு எனக்கு என்ன பகை இருக்கு, நமக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு, அது கருத்தியலா பார்க்கணும்.
ஆ.
அதுல ஏதாவது உங்களுக்கு முரண்பாடு இருந்தா நீங்க பேசலாம். அதை விட்டுட்டு பொதுத்தளத்துல போன் நம்பர் போட்டு ஓத்தாம்மால இருந்து திட்டுங்கன்னா அது என்ன அர்த்தம்? அப்போ விஜயால பக்குவப்பட்ட ரசிகர்கள் எப்படி இருக்கணும்? இப்போ நான் வந்து பொதுத்தளத்தை கேள்வி கேட்கிறேன்.
சார்
எங்க அம்மா இருந்தா என்ன, உங்க அம்மா இருந்தா என்ன, என் தங்கச்சி இருந்தா என்ன, உங்க தங்கச்சின்னா என்ன, அடுத்தவன் தங்கச்சி ஆத்தா அம்மான்னு பேசிடலாமா? இல்ல உங்களுக்கும் எனக்கு ஏதாவது பகை இருக்கா?
அவங்க
ஒண்ணுமே இல்லைல்ல.
எதுக்கு விமர்சனம் பண்றீங்கன்னு கேக்குறோம்.
விமர்சனம் பண்ண தானே செய்வோம். பொதுத்தளத்தை அரசியல் களத்துல வந்தா அது எப்படி பண்ணாம இருக்க முடியும்?
ஆ
விமர்சனத்துக்கு உட்பட்டு தானே அரசியல் களத்துக்கு வராங்க. விஜய் உடைய மாநாடுல பவுன்சர்கள் தூக்கி போடுறாங்க, கிரீஸ் போடுறாங்க.
சார், டிஎம்கேல இருந்து போட்ட செட் பண்ணி இது பண்றாங்க சார்.
அவங்களும் தான் கோவப்பட்டு கேட்கணும். இதை நான் மீடியாக்காரன் நான் கேட்கறேன், நான் மட்டும் இல்ல எல்லா மீடியாக்காரன் கேட்கறாங்க, ஏன்பா பவுன்சர் தூக்கி இப்படி போட்டீங்க, தப்பு இல்லையான்னு கேட்கறோம்.
அது கேட்டாங்க சார், நீங்க வந்து தண்ணி வர பைப்லயே போய் தண்ணி வரலன்னு சொல்றீங்க.
தம்பி நான் வந்துட்டு கேளுங்களேன், அங்க வந்து நான் போனவுடனே எல்லா ரசிகர்கள் வந்து எங்கிட்டயும் போட்டோ பிடிச்சாங்க. போட்டோ பிடிச்சோன்னா அதுல ஒரே ஒருத்தன் தான் பிரச்சனை பண்ணான்.
ஆ
நீங்க பாருங்க, அந்த ஒரே ஒருத்தன் கத்திருந்தான். இருந்தாலும் இந்த இடத்துல அசம்பாவம் நடக்கக்கூடாதுன்னு அமைதியா கடந்து வந்துட்டேன்.
சார், அவர் ஒரு நாட்டுக்கு நல்லது பண்ணதான் சார் வராரு.
புரியுதுங்களா? ஊ
ஏன் இத்தனை பேர் நீங்க அவர் அதுக்கு அகைன்ஸ்டாவே பேசுறீங்கன்னு சொல்றேன். அவர் வாழ்த்தலாமே.
என்னத்த நல்லது பண்ண வராரு நான் கேட்கறேன். சரி தம்பி, இப்ப நீ கேட்கறேன், ஒரே கேள்வி பதில் சொல்லு. சரி இப்ப சொல்லு, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு பல பேர் உயிரிழந்தாங்க இல்லையா? அந்த குடும்பத்தினரை போயிட்டு விஜய் பார்த்தாரா இல்லையா? ஆறுதல் சொன்னாரா இல்லையா?
ஆ பார்த்தாரு.
பார்த்தாரு. லாக்அப் டெத் நடந்துச்சுல, அஜித் போய் பார்த்தாரா இல்லையா?
ஆ பார்த்தாரு, நிதியும் கொடுத்தாரு.
நிதியம் கொடுத்தாரு. இதே மாதிரி இப்ப ஆணவ கொலை நடந்துச்சு, ஏன் விஜய் பார்க்கல?
அது எப்படி சார் பார்க்க முடியும்? அவங்க ஓட்டு தேவைப்படும்ல சார்.
அவங்க ஓட்டு
அவங்க ஓட்டு தேவைப்படும்.
அப்போ ஓட்டுக்காக தான் விஜய் போய் பார்த்தாரு எல்லாரையுமே.
ஓட்டுக்காக பார்க்கல சார் அது.
இப்ப நீ தானே சொல்ற. அப்போ சாதி வன்மத்தால அந்த பெத்தவங்க தம் பிள்ளைய இழந்து நடுத்தர நிக்கிறாங்க. அந்த குடும்பத்தை பார்த்து ஆறுதல் தெரிவிக்கல, இந்த சாதி வன்கொடுமைக்கு எதிர்ப்பும் தெரிவிக்கல. அப்ப இதுல இருந்து தெரியுது, அரசியல் ஆதாயத்திற்காக தான் விஜய் வந்து அரசியல் களத்துக்கே வந்திருக்காரு தவிர மக்களுக்கு நல்லது செய்வதற்காக அல்ல. ஆக மொத்தத்துல விஜய் வந்துட்டு எந்த புதுமையும் செய்ய போறதில்ல, ஒரு மயிரும் புடுங்க போறதில்ல. ஆனா உங்களை மாதிரி முட்டாள்தனமான அணில் குஞ்சுங்க தான் வந்துட்டு விஜய் பின்னாடி போயின்னுக்கிறீங்க.